அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹுபி அல் ஃபைசி நபிருத்துல்லா. அம்மாபாத். நாம் எல்லாருக்கும் அதிக அதிகமாகவே ஏராளமான ஆசைகள் உள்ளவர்கள்தான். நமது ஆசைகளை நம்மை விட கொஞ்சம் அதிகமாகவே அறியக்கூடியவன் சர்வ சக்தி உள்ள நம்மை படைத்த ரப்பு தான். அதனாலேயே ஒவ்வொரு நேரத்தில் ரப்பிடம் பிரார்த்தனை செய்யும் போதும் பொறுமையுடனும் எதிர்பார்ப்பையும் நீங்கள் கைவிடக்கூடாது. சில நபர்கள் பிரார்த்தனை செய்தாலும் அவர்களுடைய மனதில் இதெல்லாம் எனக்கு அல்லாஹு தாலா தரமாட்டான், என்னுடைய இந்த பிரார்த்தனையெல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான், என்னுடைய பிரார்த்தனை மட்டும் ரப்பு ஏற்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு ஈமான் இல்லாமலேயே அவர்கள் துவா செய்வார்கள். அந்த ஒரு ஈமான் இல்லாததும் நம்பிக்கை இல்லாத ஒரு காரணத்தால் தான் அவர்களுடைய பிரார்த்தனைக்கு இன்னும் பதில் கிடைக்காமலும் இருக்கிறது. நமது ரப்பு நமக்கு தாராளமாக வழங்கியுள்ள நிறைய அருட்கொடைகள் உண்டு. அது எல்லாவற்றையும் நாம் மறக்கக்கூடாது. நம்முடைய உடம்பை பார்க்கும்போதே நிறைய அருட்கொடைகளை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறான். அதிகமானோர் சிந்திப்பது அடுத்தோர்களுக்கு இறைவன் வழங்கியுள்ள அருட்கொடைகளையும் நமது குறைகளையும் பற்றி தான் நிறைய பேர் அதிகமாக யோசிக்கின்றாங்க. உதாரணமாக கொஞ்சம் கலர் குறைவாக இருந்தால் உடனே என்னுடைய பிள்ளை கலர் இல்லை, அவர்களுடைய பிள்ளை நல்ல கலராக இருக்கிறாங்க அப்படின்னு அவர்களுடைய அந்த மகத்துவத்தையும் நமது குறைகளையும் தான் எல்லாரும் சொல்லிக்கொண்டே நடக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, உன்னை விட தாழ்ந்தவனை நீ சிந்தித்து பார் என்று. எனக்கு ரப்பு இவ்வளவாவது வழங்கியிருக்கிறானே, அவர்களுக்கு அது கூட இல்லையே என்கிற விஷயத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது எனக்கு இறைவன் வழங்குவான் என்ற நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு தடவை பிரார்த்தனை செய்து கிடைக்காவிட்டால் அடுத்த தடவை எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன், இல்லாவிட்டால் என்னுடைய மரணத்திற்கு முன்பாவது அல்லாஹு தாலா என்னுடைய தேவையை என்னுடைய ஆசையை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான் என்ற நம்பிக்கை இருந்தாலே நாம் வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்திலும் நாம் தோல்வியடைய மாட்டோம். நாம் எந்த விஷயங்களையெல்லாம் அதிகமாக ஆசைப்படுகிறோமோ அல்லது சின்ன ஆசையாக நமது மனதில் வந்தாலும் அதை எல்லாமே இறைவன் அறிகிறான். அதை அதிகமாக தரவும் அதே போல் எந்த நேரத்தில் தர வேண்டும் என்று இறைவனுக்கு மட்டுமே அது தெரியும். நாம் சில விஷயங்கள் ஆசைப்படுவோம், ஆனால் அது நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நேரம் வந்திருக்காது. அதனால தான் ரப்பு நமக்கு அதை வழங்காமல் இருப்பான். நாம் இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய எல்லா காரியங்களையும் எல்லா ஆசைகளையும் நமக்கு இறைவன் வழங்காமல் இருப்பதற்கு காரணம் அது நமது நன்மையை வைத்து மட்டுமே. அதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். சிலர் நினைப்பது எனக்கு அல்லாஹு தாலா ஆண் பிள்ளைகளை தரவில்லையே என்று. இறைவன் அவர்களுக்கு ஆண் பிள்ளைகளை கொடுத்தால் அவர்களுடைய இந்த துனியா நரகமாகி விடலாம். இந்த துனியாவும் நாளை ஆகரத்தும் நஷ்டமடைவதற்குள்ள ஒரு காரணமாக அது இருக்கும். அந்த ஒரு நிலை வராமல் இருக்கதான் அவர்களுக்கு ரப்பு ஆண் பிள்ளைகளை கொடுத்திருக்க மாட்டான். அதே போல்தான் பெண் பிள்ளைகள். சிலருக்கு அல்லாஹு தாலா பெண் பிள்ளைகளை வழங்கியிருக்க மாட்டான். ஏனென்றால் அந்த பிள்ளைகளை கொண்டு அவர்களுக்கு அதிக கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை இந்த துனியாவிலாக இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு விஷயமும் அதற்கென்று காரணங்கள் இருப்பதால் தான் ரப்பு நமக்கு அதை தராமல் இருக்கின்றான்.
அப்போ நமது வாழ்க்கையில் நன்மைக்கு வேண்டிதான் சில விஷயங்களை நமக்கு தருகிறான், சில விஷயங்களை தராமல் இருக்கிறான். நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கவில்லை என்று அடுத்தோர்களிடத்தில் உங்களுக்கு கோபமும் பொறாமையும் வர வேண்டாம். அவர்களுக்கு அடுத்தோர்களுக்கு பிள்ளைகள் கொடுத்திருந்தால் அந்த பிள்ளைகளை கொண்டு அவர்களுக்கு ஒரு சோதனையாக இருக்கலாம். நம்மிடத்தில் அல்லாஹு தாலாவுக்கு அதிகமாக அன்பு இருப்பதால் நமக்கு அதனை வழங்காமல் இருக்கிறான். எல்லா விஷயமும் அப்படிதான். அது பணமாக இருந்தாலும் சொத்தாக இருந்தாலும் அப்படிதான். நாம் நிறைய இடத்தில் பார்க்கிறோம், நிறைய சொத்துகள் இருக்கும், கடைசியில் அந்த பிள்ளைகள் தாய் தந்தை எப்பொழுது மரணிப்பார்கள், அந்த சொத்தை நாம் எடுத்து விடலாம் என்று ஆவலோடு காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் நாம் பார்க்கிறோம். நிறைய சொத்துகள் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த தாய் தந்தைக்கு அதிக கவலை தான் அடைகிறார்கள் அவர்கள். ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய உம்மா வாப்பாவை பிள்ளைகள் நல்ல விதத்தில் தான் பார்க்கிறார்கள், அதையும் நாம் பார்க்கிறோம். நிறைய வசதி செல்வம் இருக்கின்ற பிள்ளைகளை விடையும் சந்தோஷமாக இருக்கின்றாங்க, வாழ்கின்றாங்க ஒன்றுமே இல்லாத பிள்ளைகள். அதனாலேயே நிறைய இருப்பதால் சந்தோஷம் கிடைக்காது. இருப்பதில் நாம் திருப்தி அடைவோம், கிடைப்பதில் அல்லாஹு தாலாவிடத்தில் பரக்கத்தை தேடுவோம். பரக்கத்து தான் முக்கியமான ஒன்று. பிள்ளைகள் ஒரு பிள்ளையாக இருந்தாலும் அதில் திருப்தி அடைந்து இறைவனிடத்தில், இறைவா இந்த பிள்ளையில் நீ எனக்கு பரக்கத்தை தா அப்படின்னு நாம் துவா செய்வோம். நமக்கு என்ன கிடைத்தாலும் ஒரு சிறிய பொருளாக இருந்தாலும் அதை இறைவனிடத்தில் ஒப்படைத்து விடுவோம். நமக்கு ஒரு குழந்தை பிறந்தால் கூட அந்த குழந்தையை ரப்பிடம் நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். அப்படியானால் எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். அந்த குழந்தைக்கு வேண்டி இப்பொழுதே எல்லாவற்றையும் சேர்த்து ஹராமான விஷயங்கள் வழியாக பிள்ளையுடைய கல்யாணத்திற்கு வேண்டி நிறைய வட்டி ஏறக்கூடிய விதத்தில் டெ டெபாசிட்டுகள் எல்லாம் செய்து வைக்க வேண்டிய ஒரு தேவை இல்லை. அது எல்லாம் அந்த குழந்தைக்கு தேவையானதை ரப்பு வழங்குவான். அந்த குழந்தைக்கு என்ன வேண்டுமோ அதை அதனுடைய நேரத்தில் ரப்பு அந்த குழந்தைக்கு கொடுப்பான். அதே போலவே ஒரு கல்யாணம் நடந்தால் அந்த மனைவியை இறைவா சாலிஹான மனைவியாக்கித்தான் என்று ரப்பிடம் ஒப்படைத்து விடுங்கள். ரப் உங்களுக்கு நல்ல மனைவியை தருவான். அதே போலவே ஒரு கணவராக இருந்தால் அந்த கணவரை நீங்கள் ரப்பிடம் ஒப்படைத்து விடுங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு நல்ல கணவராக அந்த மனிதரை உங்களுக்கு தருவான். அப்போது எல்லா விஷயத்திலும் நீங்கள் பரக்கத்தை தேடுங்கள். அப்போ நான் இன்னைக்கு சொல்கிறது, இறைவனை நம்பி நாட்களின் தலைவனான இந்த வெள்ளிக்கிழமையில், மகத்தான இந்த நாள் என்று அறியப்படுகிற இந்த ஷோபானுடைய வெள்ளிக்கிழமையில் நாம் ஓத வேண்டிய இறைவனின் திருநாமங்களில் மிகவும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இஸ்ம் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை பற்றியும் அதனுடைய சிறப்பை பற்றி அல்லாஹு தாலாவும் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நமக்கு கற்றுத் தந்திருக்காங்க. அதே போலவே இந்த புனித மாதத்தை பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய மாதம் என்று சுட்டி காட்டி தந்திருக்காங்க. இன்னும் நம்மை படைத்த இறைவன் குரானில் கூறியிருக்கின்றான், என்னுடைய திருநாமங்களை அழைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்தால் அதற்குள்ள பதிலை நான் உங்களுக்கு வழங்கியிருப்பேன் என்று. அப்போ வெள்ளிக்கிழமையும் இந்த புனிதமான ஷோபான் மாதமும் இந்த ஒரு இஸ்மும் நமக்கு சேரும்போது அதுவும் நல்ல பவருள்ள இஸ்மாகும். இறைவனுடைய தொண்ணூற்றொன்பது திருநாமங்களில் ஒவ்வொரு திருநாமமும் நமக்கு ஒவ்வொரு விஷயங்களுக்கு அது பயன்படக்கூடியது தான். இந்த இஸ்மை கேட்கும் போதே இதற்கு இவ்வளவு பவர் இருக்கிறது என்பதை உங்களுக்கு உணர முடியும். இந்த இஸ்முடைய அர்த்தம் கேட்கும் போதே இறைவனுடைய ஆற்றலையும் திறமையும் எடுத்து சொல்லக்கூடிய இஸ்மாகும் இரண்டு இஸ்முகள். தினமும் இதை ஓதினால் அளவில்லாத மகத் மகத்துவம் நமக்கு கிடைக்கிறது.
இதனால் அல்லாஹு தாலா நமக்கு நிறைய அருட்கொடைகளை வாரி வாரி பொழிய செய்கின்றான். அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு கற்றுத்தந்த தொண்ணூற்றொன்பது திருநாமங்களும் சிறப்பானதுதான். யா அல்லாஹ் என்று தொடங்கும் போது நூறு திருநாமமும், யா ரஹ்மான் என்று தொடங்கும் போது தொண்ணூற்றொன்பது திருநாமமாக இருக்கிறது. தொண்ணூற்றொன்பது திருநாமத்தையும் நமது வாழ்க்கையில் வழக்கமாக்கினால் நாளை மறுமையில் சொர்க்கம் என்பது உறுதியான விஷயமாகும். அதையும் நமது இறை தூதர் நமக்கு கற்றுத்தந்திருக்காங்க. அப்போ தொண்ணூற்றொன்பது திருநாமங்களை நாம் தினமும் ஓதுவோம். சிறிது நேரம் அதற்கு வேண்டி செலவு செய்து கொள்வோம். இனி அதிலும் மகத்தான சிறப்பான ஒரு இஸ்ம் இருக்கிறது. அப்போது இந்த வெள்ளிக்கிழமையில் ஓத வேண்டிய, அதுவும் இந்த ஷோபானின் முதல் வெள்ளிக்கிழமையில் நாம் ஓத வேண்டிய இஸ்மு யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம். யா ஹையூம் என்றால் என்றும் வாழக்கூடியவன், யா கையூம் என்றால் என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனாகிய ரப்பே. இந்த திருநாமத்தின் அர்த்தத்தை கேட்டபோதே பெரும்பாலும் நிறைய பேருக்கு இதனுடைய சிறப்பு புரிந்திருக்கும். இதை ஓதினால் எவ்வளவு பவர் என்று அவர்களுக்கு புரிந்திருக்கும். இனி நமக்கு ஒரு சிறிய அருட்கொடை இறைவன் தந்தாலும் இதை ஓதுவதால் அந்த ஒரு அருட்கொடை நமக்கு ஒரு நாளும் நாசமாகாது. அந்த அருட்கொடை என்பது நமது வாழ்க்கையில் வளர்ந்து கொண்டே இருக்கும். இனி நமக்கு பணம் செல்வம் என்பது நமக்கு தேவைப்பட்டால், நாம் ஆசைப்பட்டிருந்தால், நமக்கு நிறைய கடனோடு சிரமத்தோடு நாம் கஷ்டப்பட்டிருந்தால் அந்த ஒரு கடனையெல்லாம் அடைக்க இறைவன் செல்வத்தை நமக்கு வழங்குவான். அதுவும் பரக்கத்து நிறைந்த செல்வமாக இருக்கும், என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு செல்வமாக இருக்கும் நம்மிடத்தில். அது என்றென்றும் வாழக்கூடியவனாகிய என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய ரப்பு, அந்த இஸ்முடைய அர்த்தம் போலே நமக்கு வரக்கூடிய அந்த பணம் செல்வம் என்பது என்றும் நமது வாழ்க்கையில் நிலைத்து அது வளர்ந்து கொண்டே இருக்கும். அதே போலவே பிள்ளைகள் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு அல்லாஹு தாலா நல்ல பிள்ளைகளை வழங்குவான். வீடு இல்லாமல் இருந்தால் இறைவன் வாழ்வதற்கு நல்ல ஒரு வீட்டை கொடுப்பான். மன சமாதானம் இல்லாதவர்களுடைய கவலையை போக்கி மனதில் நிம்மதியை கொடுப்பான். பகைவர்களோடு போராடி கொண்டிருந்தால் அந்த பகைவர்களிடமிருந்து இறைவன் பாதுகாப்பை கொடுப்பான். நம்மை தாக்குவதற்கு வேண்டி நமது தோல்விகளை எதிர்பார்த்து நிறைய பேர் ஏன் நமது குடும்பத்திலேயே இருப்பாங்க. அதிலிருந்தெல்லாம் நமக்கு வெற்றி கிடைக்கும், உயர்ந்த இடம் நமக்கு கிடைக்கும். எங்க சென்றாலும் இறைவனுடைய ஒரு அருள் என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். யாரும் நம்மை தரைக்குறைவாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இறைவன் நமக்கு வழங்க மாட்டான். அப்போ நாம் செய்ய வேண்டியது, வெள்ளிக்கிழமையில் அசர் மகரிப்பிடையில், அசருடைய தொழுகைக்கு பின், அதாவது மகரிப்புடைய தொழுகைக்கு முன்னதாக யா ஹையூ யா கையூம் என்கிற இஸ்மை இருநூறு தடவை நீங்கள் நமது தேவையை மனதில் வைத்துக்கொண்டு யாரிடமும் பேசாமல் முதலில் இரண்டு ரக்காத் சுன்னத்து தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். அதன் பின் இந்த இஸ்மை இருநூறு தடவை ஓதிக்கொள்ளுங்கள். நல்ல நெய்யத்தோடு உலுவோடு கிபிலாவை முன்னோக்கி ஆத்மார்த்தமாக இருநூறு தடவை யா ஹையூ யா கையூம் என்று ஓதி ரப்பிடத்தில் உங்களுடைய அந்த மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தேவை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். பிரார்த்தனைக்கு அதிக அளவில் பதில் கிடைக்கக்கூடிய நேரமாகும் அசர் மகரிப். பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கக்கூடிய நாளாகும் வெள்ளிக்கிழமை. பிரார்த்தனைக்கு அதிக அளவில் ஹிஜாபத்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகும் இந்த ஷோபான் மாதம். அப்போது இந்த ஒரு நேரத்தை நாட்களை எல்லாம் நாம் விட்டுவிடக்கூடாது நிசாரமாக. அது நமக்கு நஷ்டத்தையே ஏற்படுத்தி தரும்.
பாவங்களுடைய ஹஜ் என்று தான் அறியப்படுகிறது இந்த வெள்ளிக்கிழமையில் ஜுமா என்பது. இரண்டு பெருநாள் தொழுகையை விடையும் மகத்தான ஒரு நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமையில் ஜுமா என்பது. வெள்ளிக்கிழமையுடைய பவர் என்பது அதிகமாகவே இருக்கிறது. அப்போ இந்த ஒரு நாளில் அந்த ஒரு நேரத்தில் எந்த ஒரு ஆசை நாம் ரப்பிடம் கேட்டாலும் அதற்கு ஹிஜாபத்து உறுதியான ஒரு விஷயம். அதற் அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல எந்த பிரார்த்தனை நீங்கள் ரப்பிடம் கேட்கும் போதும் இறைவனுடைய திருநாமத்தை அழைத்து நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யுங்கள். ஐந்து நேர தொழுகைக்கு பின்னர் எல்லா அடியானும் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா கேட்கக்கூடியவர்களாக தான் இருப்பீங்க. அப்போ எல்லா ஐந்து நேர தொழுகையின் பின்னரும் பதினொன்று தடவை இந்த யா ஹையோ யா கையூம் என்ற திருநாமத்தை ஓதிவிட்டு உங்களது தேவையை ரப்பிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போலவே நோயால் சிரமப்படுகின்ற ஒரு உம்மா வாப்பாவுக்கு வேண்டி துவா செய்யும் போது பதினொன்று தடவை யா ஹையோ யா கையூம் என்று ஓதி பிரார்த்தனை செய்யுங்கள். இறைவன் அந்த நோய்க்கு ஷிஃபா வழங்குவான். அதே போலவே ஒவ்வொரு தாய் தந்தைக்கும் அல்லாஹு தாலா நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தருவானாக. ஆமீன். மரணித்த உம்மா வாப்பா அவர்களுடைய கபரை அல்லாஹு தாலா விசாலமாக்குவானாக. ஆமீன். இன்றைய தினத்தை நிசாரமாக நீங்கள் விட்டுவிடக்கூடாது. பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம், பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள், பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகும். இப்போ இன்ஷா அல்லாஹ் அனைவருடைய ஹாஜத்துகளையும் இறைவன் பூர்த்தி செய்து தருவானாக. ஆமீன். பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.